Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
அதுதான் நான் சொன்னேன். அந்த அதிகார, அதுக்கு மேலே நான் வார்த்தையை போடுறதுக்கு விரும்பலை. மன்னிப்பு கேட்டு மன்னிப்பை பெற்றிருந்தாலும் அல்லது இவராக நிர்பந்தத்தின் காரணமாக சிலரது வற்புறுத்தல் காரணமாக மன்னிப்பு கேட்டிருந்தாலும்,
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டு பெருங்காயம்.
இப்போ இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, உரிமையாளர் சீனிவாசனுக்கும் நம்ம வானதி சீனிவாசனுக்கும் ஒரு அறைக்குள் நடக்கிற சமாச்சாரம். ஒரு 3 பேர் தான் இப்போ இருக்காங்க. நிதியமைச்சர் இருக்காங்க, அந்த சட்டமன்ற உறுப்பினர் வானதி, திருமதி வானதி இருக்காங்க, அப்புறம் இவர் அந்த உரிமையாளர் இருக்கிறார் சீனிவாசன் இருக்கார். அப்போ இதை வந்து வெளியிடுறாங்கன்னா,
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார் மூத்த அரசியல் தலைவர், அதிமுகவின் கழக அமைப்பு செயலாளர் திரு semmalai அவர்கள். வணக்கம்.
வணக்கம், நல்ல சுகம்.
நலமா இருக்கீங்களா? சார், இப்போ ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கோவை அன்னபூர்ணா உணவகத்துடைய உரிமையாளர் திரு சீனிவாசன் அவர்கள் ஒரு கலந்தாய்வு கூட்டம், GST கலந்தாய்வு கூட்டம், கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அங்க மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பங்கேற்றிருக்கிறாங்க. வானதி சீனிவாசன் MLA அவர்களும் பங்கேற்றிருக்கிறாங்க. அதில் அவர் வந்து GSTயை பற்றி ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். அது வைரல் ஆகுது வீடியோ. ஆனால் அடுத்த நாளே இப்போ ஒரு வீடியோ வந்திருக்கு. அதுதான் இப்போ வந்து ரொம்ப பரபரப்பை தொற்றி கொண்டதாக இருக்கு. என்ன அப்படின்னா, அவர் மன்னிப்பு கேட்கிறார், இது பாசிசத்தின் உச்சம் அப்படின்னு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் திரு ஜெயக்குமார் அவர்கள் கூட சொல்லியிருக்கிறாங்க. இது இந்த பார்வை சரியானதா?
அதாவது சப்ஜெக்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி கோவை அன்னபூர்ணா ஹோட்டல்னாவே நான் காலை சிற்றுண்டி பிரியமாக சாப்பிடுகிற ஹோட்டல். எப்பொழுது கோவை சென்றாலும் அன்னபூர்ணாவில் சாப்பிட தவறியதில்லை. அந்த அளவுக்கு சுவையான காலை சிற்றுண்டி சாப்பிட்டிருக்கிறேன். நானும் அந்த தொலைக்காட்சியிலே பார்த்தேன். இது கருத்து கேட்பு கூட்டம். ஒரு மத்திய அமைச்சர் டெல்லியிலே இருந்து, அதுவும் அந்த தமிழ்நாட்டிலேயே ஒரு முக்கிய வியாபார ஸ்தலமாக, தொழில் மாவட்டமாக இருக்கிற அந்த கோவைக்கு வந்து அங்கே இருக்கிற அந்த தொழிலதிபர்கள், இன்னும் GSTயால் பாதிப்புக்குள்ளான பல்வேறு நிறுவனங்களை சார்ந்தவர்கள், இன்னும் சொல்லப்போனால் இந்த MSM சிறு குறு அவர்களுடைய கருத்துக்களை கேட்கத்தான் வந்திருக்கிறார்கள்.
உடைய கருத்துக்களை கேட்டு அதற்கு ஒரு பரிகாரம் செய்தால் நன்றாக இருந்திருக்கும். ஆனால் நான் டிவியில் பார்த்த வகையிலே அந்த அன்னபூர்ணா குழுமத்தினுடைய உரிமையாளர் யதார்த்தமாக பேசுகிறார். அதாவது ஒரு சாதாரண ஹோட்டலில் கூட இது மாதிரி அந்த ஸ்லாப், அந்த ஜிஎஸ்டி ஸ்லாப் வந்து வெவ்வேறு விதமாக இனிப்புக்கு ஒரு மாதிரி, காரத்திற்கு ஒரு மாதிரி, காஃபிக்கு ஒரு மாதிரி இருப்பதாலே இது பில் போடுவதே சிரமப்படுகிறோம். அதாவது நுகர்வோர்களும் சங்கடப்படுகிறார்கள். எனவே அதை குறையுங்கள். அதாவது நான் ஏற்கனவே சொன்னதைப் போல் ஒரு நாட்டிலே டோட்டலாக 5% யூனிஃபார்மாக இருக்கிற மாதிரி அது மாதிரி ஏதாவது போடுங்கன்னு கேட்டிருக்கிற நல்ல கருத்து. ஆனால் அது எதனால் இந்த பிரச்சனை பெரிதானது என்று எனக்கு தெரியவில்லை.
இல்ல, அந்த வீடியோவே வைரல் ஆகுது அப்படின்னா இது ஒரு உளவியலா தானே நம்ம பார்க்க வேண்டியது. மக்களுக்கு அதனால பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க, ஜிஎஸ்டியால பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க.
ஆமாம்,
அப்ப அந்த பாதிப்படைஞ்சிருக்கும் போது ஒருத்தர் கேட்கிறாரு, நம்ம கிட்டேந்து இருக்கக்கூடிய ஒருவர் இந்த கேள்வியை கேட்கிறாருங்கும் போது அந்த வீடியோ வைரல் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாமா? உளவியல் சார்ந்து?
அதாவது நான் கேள்விப்பட்ட வகையில் அந்த வீடியோவை வெளியிட்டதே பாஜக தரப்பினர் என்று தான் சொல்கிறார்கள்.
இல்ல, வீடியோ மொத வீடியோவை சொல்றேன் நான்.
ஏன் இல்லை இல்லை முதல்ல ரெண்டாவது வீடியோ சொல்கிறேன், மன்னிப்பு கேட்குறது அது வந்து சரியாக அந்த இது வந்து அந்த கிளாரிட்டி இல்லை, கிளியரன்ஸ் இல்லை.
ரெண்டாவது வீடியோ மன்னிப்பு கேட்கிற வீடியோ.
என்ன பேசப்பட்டது, அவங்க என்ன சொன்னாங்க, இவர் என்ன சொன்னாருன்னு தெரியல. ஆனால் மன்னிப்பு கேட்டதாக வெளியில் வந்து, அதுவும் எப்படின்னா ஒரு அறைக்குள் நடக்கிற சமாச்சாரம். ஆக அறைக்குள் நடக்கிற ஒரு 3 பேர் தான் இப்போ இருக்காங்க. நிதியமைச்சர் இருக்காங்க, அந்த சட்டமன்ற உறுப்பினர் வானதி, திருமதி வானதி இருக்காங்க, அப்புறம் இவர் அந்த உரிமையாளர் இருக்கிறார் சீனிவாசன் இருக்கார். அப்போ இது வந்து வெளியிடுறாங்கன்னா அப்போ அந்த சம்பந்தப்பட்டவர்கள் தான் யாராவது வெளியிட்டிருக்கணும், அல்லது அந்த சம்பந்தப்பட்டவர்கள் சொல்லி வெளியிட்டிருக்கலாம். அது வந்து மன்னிப்பு கேட்டாரா, மன்னிப்பு கேட்க சொன்னாங்களாங்கிறத நம்ம தெளிவாக அந்த ஆடியோவில் கேட்கல. அப்படி மன்னிப்பு கேட்க சொல்லி இருந்தால் உள்ளபடியே அது வந்து தவறான கேட்டு அப்படி வந்து சொல்லி வற்புறுத்தி ஒரு மன்னிப்பை பெற்றிருக்கக்கூடாது. அல்லது இவராக வாலண்டியராக சொன்னாரா, அல்ல ஏதாவது ஒரு அழுத்தத்தின் காரணமாக நிர்பந்தத்தின் காரணமாக சொன்னாரான்னு தெரியல. அப்படி இருந்தாலும் அவர் வந்து கேட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் சொன்னது வந்து நியாயத்தை தான் சொன்னார், மக்களுக்காக. அதுவும் இன்னும் சொன்னால் நுகர்வோர் கன்சியூமர்ஸ்க்காக தான் அவர் பேசுகிறார். அதனால் அது வந்து மன்னிப்பு கேட்டு மன்னிப்பை பெற்றிருந்தாலும் அல்லது இவராக நிர்பந்தத்தின் காரணமாக சிலது வற்புறுத்தல் காரணமாக மன்னிப்பு கேட்டிருந்தாலும் அது தவறு தவறு தான். அப்படி மன்னிப்பை கேட்டு பெற்றிருந்தால் எங்களுடைய கழகத்தினுடைய மூத்த நிர்வாகியான திரு டி ஜெயக்குமார் அவர்கள் சொன்னதைப் போல இது பாஜக நடந்து கொண்ட விதம் சரியாக எனக்கு படவில்லை. அப்படி செய்தால் அது அவருடைய அந்த ஆதிக்க உணர்வைத்தான் காட்டுவதாக நான் கருதுகிறேன். காரணம், இது ஒரு பெரிய இது, அதாவது இவர் கருத்தை சொன்னார், மத்திய அமைச்சர் கேட்டார், சரி என்று பட்டால் செய்து அவர் கேட்ட கோரிக்கைக்கு செய்திருக்கலாம், பரிகாரம் செய்திருக்கலாம், அல்லது இது முடியாது என்று தவிர்த்திருக்கலாம். ஆனால் இதை வந்து ஒரு பெருசாக, அதாவது ஒருவேளை நம்மை எதிர்த்து இவர் பேசிவிட்டாரோ என்று கருதினார்களோ என்னவோ எனக்கு தெரியாது, தெரியாமல் நாம் சொல்லக்கூடாது. அல்லது இவர் பேசி யதார்த்தமாக பேசிய பேச்சை அந்த பிஜேபி சம்பந்தப்பட்ட தலைவர்கள் யாராவது அவரிடம் தனியாக ஏன் இப்படி மத்திய அமைச்சரிடம் பேசினீர்கள், ஏன் இந்த கோரிக்கை வைத்தீர்கள், அவர் கோபத்தில் இருக்கிறார், நீங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள் என்று யார் எப்படி சொல்லி அந்த நிகழ்வு நடந்திருந்தாலும் இரண்டுமே தவறு தான். அது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அப்போ கருத்து சுதந்திரமே இல்லை என்கிற அளவுக்குத்தான் இதை சொல்ல முடியும். அப்படி என்றால் கருத்து கேட்பு என்கிற அந்த நிகழ்ச்சியே தேவையில்லையே, இவர்களாகவே தன்னிச்சையாக செய்துவிட்டு போகலாமே. அது நடந்திருந்தால் அது தவறு தான்.
இல்ல, வெளியிட்டதும் அப்படிங்கிறதும் ஒரு பெரிய விவாத பொருளா மாறி, அதாவது நடந்திருக்கு அப்படின்னு இந்த ஒரு அறைக்குள்ள நடந்திருக்கு, அதை வந்து இவர் வந்தாரு, இவர் தானாகவே தான் வந்து நேரம் கேட்டு மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் சொல்றாங்க.
ஆமாம், அதுதான், அதை தான் நீங்கள் சொல்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். ம் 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 திருமதி வானதி அவர்கள் சொன்னது அவராக விரும்பி வந்து மன்னிப்பு கேட்டார் என்று சொல்வதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அவர் விவரம் தெரியாதவர் அல்ல. அந்த பேச்சே வந்து யதார்த்தமான பேச்சு தான். ஆக அவரை யாரோ நிர்பந்தித்திருக்கிறார்கள், அதற்கு பிறகுதான் அந்த நிகழ்வு நடந்திருக்கிறது. எனவே வானதி சொல்லுவதிலே அர்த்தமில்லை. இன்னொன்று, அப்படியே நிகழ்வு நடந்து மன்னிப்பு கேட்டிருந்தாலும், அதாவது மன்னிப்பை கேட்டு பெற்றிருந்தாலும், அல்லது இவராகவே வழியே சென்று சேர்ந்ததாலும் அதை வெளியிட்டது மாபெரும் தவறு. அது வந்து காட்டி கொடுக்குற செயல், அதாவது ஒரு காட்டி கொடுக்குற செயல் தான். வேற இது வேற வார்த்தைகள் எனக்கு
பேசினவரை மன்னிப்பு கேட்க வச்சுட்டோம் அப்படிங்கிற ஒரு பார்வையா இருக்கலாமா?
அதுதான் நான் சொன்னேன். அந்த அதிகார, அதுக்கு மேலே நான் வார்த்தையை போடுறதுக்கு விரும்பலை. அந்த அதிகார தோரணை அதை வந்து வெளிப்பட்டிருக்கிறதா தான் நான் சொல்கிறேன். அப்போ எங்களை மீறி நீ எதுவும் சொல்லக்கூடாது, நாங்கள் போடுறது தான் நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிர்பந்தம் பாஜக அரசால் கொடுக்கப்பட்டிருப்பதாகத்தான் பொதுமக்கள் மத்தியிலே இந்த செய்தி நிச்சயமாக பரவும்.
அது வானதி சீனிவாசன் அவர்கள் சொல்லும்போது இந்த அம்மா வந்து அவர் அந்த ஃபர்ஸ்ட் வீடியோல பேசியிருப்பாரு, இந்த அம்மா வந்து இங்க கடைக்கு வருவாங்க, ஜிலேபி சாப்பிடுவாங்க, அப்புறம் காரம் சாப்பிடுவாங்க, காஃபி சாப்பிடுவாங்க, அப்புறம் சண்டை போடுவாங்க அப்படின்னு. இந்த இடத்துல ஒரு ஆண் அமைச்சரோ ஒரு ஆண் எம்எல்ஏவோ வந்திருந்தா இப்படி பேசுவாங்களா? அப்ப பெண் என்பதால் இப்படி பேசலாமா அப்படின்னு சொல்ற அந்த பார்வை.
இல்லை, அதாவது ரெண்டு பேருமே ஒரே ஊர்க்காரர்.
ஆக இப்போ இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, உரிமையாளர் ஸ்ரீனிவாசனுக்கும் நம்ம வானதி ஸ்ரீனிவாசனுக்கும் அதாவது ரொம்ப தெரிஞ்சவங்க தான். தெரிஞ்சவங்களாக இருக்கிறதுனால தான் இது மாதிரி உரிமையாக பேசியிருக்க முடிஞ்சது. அது வந்து ஒரு உதாரணம் காட்டுறாங்க. இப்போ அவர் இப்போ வேறு இப்போ வந்து இப்போ ஒரு கஸ்டமர் வந்தார், ஒரு கஸ்டமர் வந்து எங்கள் கடையில் ஜிலேபி சாப்பிட்டாரு, அப்புறம் வந்து ஜிலேபி சாப்பிட்ட பிறகு காஃபி குடிக்கக்கூடாது, ஒரு காரம் கொண்டாங்கன்னு காரத்தை சாப்பிட்டாரு, அதுக்கு பிறகு காஃபி கேட்டார். அப்படி போகும்போது என்ன இதுக்கு ஸ்வீட்டுக்கு ஒரு ஜிஎஸ்டி ரேட்டு, காரத்துக்கு ஒரு ஜிஎஸ்டி ரேட்டு, காஃபிக்கு ஒரு ஜிஎஸ்டி, இது எப்படி வேறுபாடு இருக்குது அப்படின்னு கேட்டதை கூட சொல்லியிருக்கலாம். இருந்தாலும் அவங்க பக்கத்தில் இருந்ததுனால ஒரு உதாரணத்துக்கு, அதாவது ஒரு உதாரணமாக தான் கேட்டிருக்காங்க. அம்மா மேடம் வருவாங்க, சாப்பிட்டா இந்த கேள்வியை கேட்கும்போது எங்களால் பதில் சொல்ல முடியல, அதனால் நீங்கள் இதை ஒரே யூனிஃபார்மாக கொண்டாங்க அல்லது குறைங்க அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லுகிற போது ஒரு தேர்ட் பர்சனை ஒப்பிட்டு அல்லது தேர்ட் பர்சனை காட்டி சொல்லும்போது பக்கத்தில் அந்த வானதியை, திருமதி வானதியை சொல்லியிருப்பார் வழி, அது உரிமையோட ஒரே ஊருக்காரரு தெரிஞ்சவங்க அப்படிங்கிறதுனால சொல்லியிருக்கலாம் மொழி, அது ஒரு பெரிய குற்றமாக நான் கருதுவதற்கு இடமில்லை. அப்படி சொல்லியிருக்கிறத அது பெருசாகவும் எடுத்துக்க வேண்டியதில்லை.
அதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் இதற்கு மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு சார். அந்த இது வந்து ஒரு நம்ம எடுத்துக்கலாமா? இது வந்து அவர் ஒரு பெருந்தன்மையான அவர் வந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறார். பாஜகவுடைய தளத்துல இது வெளியாகி இருக்கிறது, பாஜக தளத்தில் வெளியாகி இருக்கிறது, அதற்கு நான் மன்னிப்பு கோருகிறேன் என்று பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூறியிருக்கிறார். இது பெருந்தன்மையா அரசியலா? நீங்க சிரிக்கிறத பார்த்தா உள்ள ஏதோ விஷயம் இருக்கு.
இல்லை இப்போ இல்லை இவ்வளவு நேரம் என்கிட்ட கேட்ட கேள்விக்கு அவரே பதில் சொல்லிட்டார். அப்போ திரு அண்ணாமலை அவர்கள் இந்த சம்பவத்திற்கு மன்னிப்பு கேட்கிறார் என்று சொன்னால், ஆக நடந்தது தவறு, வெளியிட்டது தவறு, இது போன்ற நிகழ்ச்சி தவறாக சித்தரிக்க தவறானது என்பதை அவரே ஒத்துக்கொண்டிருக்கிறார். எனவே இது வந்து முழுக்க முழுக்க பிஜேபியினுடைய குற்றமாக அல்லது பிஜேபியினுடைய தவறாகத்தான் கருத வேண்டியிருக்கிறது. அதற்கு ஆதாரமாக திரு அண்ணாமலையை லண்டனிலிருந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறார் என்று சொன்னால் அவர்கள் செய்த தவறுக்கு அவர் மன்னிப்பு கேட்டிருக்கிறார். ஆக தன்னுடைய கட்சியினுடைய தவறை அவரே ஒத்துக்கொண்டிருக்கிறார். இதுதான் யதார்த்தமாக தெரிகிறது. என்னை பொறுத்தவரை இந்த சம்பவம் நடந்திருக்கக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. ஆனால் ஜிஎஸ்டியை பொறுத்தவரை நீங்கள் கேட்டது இன்னமும் நான் சொல்லுகிறேன், இந்த ஜிஎஸ்டியிலே பல குளறுபடிகள், பல கோளாறுகள், அதாவது குறைவாக போட வேண்டியதுக்கு அதிகம் போட்டு, அதிகமாக போட வேண்டியதுக்கு குறைவாக போட்டு, அதாவது ஒரு டிஸ்கிரிமினேஷன் இருக்கக்கூடாது. அந்த டாக்ஸேஷனில் டிஸ்கிரிமினேஷன் இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் அரசாங்கத்திற்கு வருமானம் தேவை. வருமானம் தேவை என்பதற்காக நுகர்வோரை வாட்டி வதைக்கக்கூடாது. ஆக வருமானமும் ஒரு பக்கம் வர வேண்டும், நுகர்வோரும் அதனால் பாதிக்கக்கூடாது. இப்போ ஏன் வரி ஏய்ப்பு நடக்கிறது? அரசாங்கத்திற்கு வரி கொடுக்க மாட்டேன் அல்லது வரி செலுத்துவதிலே ஏன் ஏய்ப்பு செய்கிறார்கள்? அப்போ தவறான வரி விதிப்பதனால தான் மக்கள் ஏற்பு செய்கிறார்கள், வரி ஏய்ப்பு செய்கிறார்கள். வரி நியாயமான வரியாக நுகர்வோர்கள் நினைத்தால் கண்டிப்பாக செய்வார்கள். அதாவது இப்போ வந்து நம்ம பழங்கால இந்த சாஸ்திரத்திலேயே சொல்லியிருக்கிறாங்க, அதாவது அர்த்த சாஸ்திரம்னு நினைக்கிறேன். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் படித்தது இப்போ காலேஜில் படிக்கும்போது, அதாவது நாட்டில் இருக்கிற ஒரு குடிமகன் தன்னுடைய வருமானத்தில் யாராக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, விவசாயியாக இருந்தாலும் சரி, வணிகனாக இருந்தாலும் சரி, தொழில் செய்பவனாக இருந்தாலும் சரி, அவர் ஈட்டுகிற வருமானத்தில் 6ல் 1 பங்கை அரசாங்கத்திற்கு கொடுக்க வேண்டும். இது சாஸ்திர நியதி, அர்த்த சாஸ்திரம் என்று நான் கருதுகிறேன். அது சொல்லப்பட்டிருக்கிறது. யார் எந்த தொழிலை செய்தாலும் அவருடைய வருமானத்தில் 6ல் 1 பங்கை அரசாங்கத்திற்கு கொடுக்க வேண்டும். இப்படி ஒரே யூனிஃபார்ம் வந்துட்டால் யாருமே ஏமாற்ற மாட்டாங்க. வரி ஏய்ப்புக்கு இதே இருக்காது, அடிப்படையே இருக்காது. இப்போ இது மாதிரி போடுறதுனால தான் வரி ஏய்ப்பும் வருகிறது. அப்போ வரி ஏய்ப்பு வரும்போது என்ன செய்ய நிலைமை ஏற்படுகிறது? அரசாங்கத்தின் வருமானம் குறைகிறது, மக்கள் ஏமாற்ற வரியை விரும்பாத அல்லது வரியை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் வரி ஏய்ப்பு செய்கிறார்கள். எனவே அந்த ஒரு நியாயமான வரி அல்லது யூனிஃபார்மிட்டி அது மாதிரி போட்டுட்டா பிரச்சனையே இல்லாமல் இருக்கும். அது வந்து எந்தெந்த பொருள் எவ்வளவு டேக் ஆஃப் ஆகுது, எவ்வளோ விற்கிதுங்கிறத பற்றி நம்ம கவலை இல்லை, வருமானம் வந்துடுது. அதனால் என்னுடைய கருத்தாக நான் சொல்லுவது, அல்லது என்னுடைய கட்சியின் கருத்து கூட சில நேரங்களில் பேசப்பட்டிருக்கிறது, இந்த ஜிஎஸ்டியிலே இந்த ஸ்லாப் பல வரி விதிப்புகள் இருப்பதை தவிர்த்து எல்லா பொருள்களுக்கும் ஒரே யூனிஃபார்மாக ஒரு யூனிஃபார்மிட்டியோடு 5% அல்லது 7% நிர்ணயித்து விட்டால் அனைவரும் திருப்தி அடைவார்கள், வரி ஏய்ப்பு நடக்காது, வருமானமும் அரசாங்கத்திற்கு கிடைக்கும். அதோடு இன்னொரு கோரிக்கையும் உங்களுடைய ஊடகத்தின் வாயிலாக இருக்கிறேன், இந்த வரி பகிர்விலே மாநிலங்களுக்கு பாரபட்சம் காட்டக்கூடாது. இன்னொன்றையும் சொல்லுகிறார்கள், உங்களுடைய ஊடகத்தின் வாயிலாக ஒரு இந்த கருத்தை சொல்லியாக வேண்டும். இந்த வரி விதிப்பை அதிகாரத்தை அவர்கள் எடுத்துக்கொண்டு 41% கொடுப்பதாக சொல்லி அதுக்கு குறைவாக தான் கொடுக்குறாங்க. மாநிலத்துக்கு பிரித்து 41% கொடுக்கணும், 41 42. ஆனால் இப்பொழுது 37 35 அந்த இதான் கொடுக்குறாங்க. இதில் இன்னொன்று என்ன பண்ணுறாங்க, ரொம்ப தந்திரமாக ரொம்ப கிளவராக மத்திய அரசாங்கம் இந்த வரியவும் பிடிக்கிறாங்க, வரி கொடுக்கறதையும் பாரபட்சமாக கொடுக்குறாங்க. இன்னொன்று முழுக்க முழுக்க அவர்களே கையாளக்கூடிய வருமானமாக என்ன செய்கிறாங்கன்னா, இங்கு போடப்படுகிற வரிக்கு மேலாக செஸ் வரி, சர்ச்சார்ஜ் வரி என்று விதிக்கிறார்கள். இப்போ பெட்ரோல் டீசல் இருக்குன்னு வச்சுக்க, அந்த வரி வேறு, அது செஸ்ஸுன்னு போடுவாங்க. கல்விக்கு செஸ்ஸு, சிலதுக்கு விவசாயத்தில் சில எல்லா துறையிலையும் அந்த செஸ் போடுறாங்க. அந்த செஸ்ஸு சர்ச்சார்ஜ் போடுறாங்க இல்லைங்களா மத்திய சர்க்கார், அந்த வருமானத்தை முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கமே வைத்துக்கிறது.
எஸ்.
அதை வந்து மாநிலத்துக்கு பிரித்து கொடுக்கறது இல்லை. அது ரொம்ப கிளவராக தங்களுடைய வருமானத்தை அந்த செஸ்ஸை போட்டு சர்ச்சார்ஜை போட்டு அவங்களே முழுக்க முழுக்க எடுத்துக்கிட்டு அவங்க இஷ்டத்துக்கு நேரடியாக நாங்கள் வந்து மக்களுக்கு பயனாளிகளுக்கு நாங்கள் திட்டங்களை தீட்டுறோம்னு சொல்லி, அதாவது டைரக்ட் பெனிஃபிட் ஸ்கீம் இது காங்கிரஸ் கொண்டாந்தது.
சரி.
இப்போ இது உங்களுக்கு வசதியாக போயிடுச்சு பிஜேபிக்கு. அதனால் அந்த அந்த முறை மாற்றப்படணும்.
சரி.
இந்த செஸ்ஸு சர்ச்சார்ஜ் போடுறதையும் தவிர்க்கணும்.
சரி.
அதே மாதிரி ஜிஎஸ்டியை யூனிஃபார்மாக பண்ணணும். அதே மாதிரி நிதி பகிர்வில் பாரபட்சம் காட்டாமல் எல்லா மாநிலத்துக்கும், அது வளர்ந்த மாநிலமாக இருந்தாலும் சரி, வளரும் மாநிலமாக இருந்தாலும் சரி, அல்லது வளராத மாநிலமாக இருந்தாலும் சரி, ஒரு யூனிஃபார்ம், அதாவது ஈக்குவலாக பாரபட்சம் இல்லாமல் பிரிக்கணுங்கிறது தான் என்னுடைய கட்சியினுடைய நோக்கம். என்னுடைய பொதுச் செயலரும் அதை தான் வலியுறுத்தி வர்றாரு.
கண்டிப்பாக வரி விதிப்பை ஒழுங்குபடுத்த வேண்டும். இல்லை என்றால் இப்படி ஒவ்வொருவருடைய ஒவ்வொரு குடிமகனுடைய குரலும் ஒலிக்க தொடங்கிவிடும் அப்படிங்கிறதையும் ஒன்றிய அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.